வணக்கம். ANAITHINDHIYA VIVASAYA MATRUM THOLILALAR SANGATHAI நம்ம துவக்கி தொடர்ந்து தமிழ்நாட்டிலேயே முன் உதாரணமாக நம்ம தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறோம். யாரும் செய்ய முடியாத நினைவாக செஞ்சு வருகிறோம். இப்போ வருகின்ற ஜூலை தியாகிகள் தினமான ஜூலை அஞ்சில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கே ஐயம்பாளையத்தில் அருகில் குமார் முத்துக்குமாரசாமி சுப்பையன் இருவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு துப்பாக்கி சூட்டில் இறந்த நினைவாக ANAITHINDHIYA VIVASAYA MATRUM THOLILALAR சங்கத்தின் சார்பாக நம்மளுடைய உறுப்பினர்கள், தலைவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஊர்வலமாக ஒன் பை ஒன் பைவாக போய் இராணுவ கட்டுப்பாடோட நம்ம சங்கத்துக்குன்னு ஒரு தனி பணியை நம்ம உருவாக்கி வருகிறோம். அதே மாதிரியே அனைத்து மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய விவசாயிகள் அனைவரும் தொழிலாளர்களும் ஒன்று திரண்டு அவங்களுடைய ஒவ்வொரு வீட்டுகள்லையும் ஒரு முன்னோர்களுக்கு என்ன அனுசரிப்பு செய்வோமோ அதே எண்ணத்தோட நம்மளுடைய முன்னோர்களுக்கு சாமி கும்பிடுற மாதிரி இதையும் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு நன்றி.
நம்மோட விவசாயம் எப்போதுமே அழியாது. மண்ணோடு வாழும் எங்க மக்கள் மனம் மாறாது. நாற்றோடு பேசும் எங்க மனசு, சேற்றோடு ஓடியாடும் உறவு. வீசிடும் காற்று நெல் வயல் தொட்டு உள்ளம் அள்ளி போகுமே. மாட்டோடு வேலை பாட்டோடு போக குயில் இசை அள்ளி தருமே. நம்மோட விவசாயம் எப்போதுமே அழியாது. மண்ணோடு வாழும் எங்க மக்கள் மனம் மாறாது. ஏசி ரூமில் வாழ்க்கை இல்ல, மின்விசிறி தேவையில்ல, விவசாயம் ஒண்ணு தாங்க வாழ்க்கை. யார நம்பி வாழவில்லை நாங்க.